ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகினி வந்து பாதி நைட்டில் அப்படியே நடந்து போகுதுங்க. அதை தாத்தா பார்த்துட்றாரு. என்னம்மா ராகினி இனி இந்நேரத்துக்கு எங்கே போகிறேன்னு போது, இல்லை தாத்தா எங்கள் அப்பா எனக்கு ஏதோ சாப்பிட வாங்கின்னு வந்திருக்கிறார். என்னம்மா வீடு ஃபுல்லாக சமையலாக இருக்குது, இங்கே சாப்பிடாத வெளியே போய் சா இல்லை இல்லை தாத்தா, எங்கள் அப்பா ஏதோ முக்கியமான விஷயமா பேச கூப்பிட்டாரு, அதை தான் போது, சரி தாத்தா நான் போயிட்டு வந்துடுறேன், எங்கள் அப்பா வெளியே நின்றுக்கிறேன்னு போகும்போது தாத்தாக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்தது. ஏன்னா ராகினி வந்து இந்த குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை பண்ண போகிறாங்க, என் உள் மனசு சொல்லுதுன்னு தாத்தா அப்படியே யோசிக்கிறார். எது பண்ணாலும் நம்ம காவேரியை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தாத்தாவோட மெயின் செட் எல்லாமே இருக்குங்க. என்ன ராகினி பண்ணாலும் நம்ம தாத்தா பாட்டி இருக்கிற வரைக்கும் காவேரிக்கு நன்மை மட்டும்தான் அந்த வீட்டில் நடக்கும்ன்ட்டு இந்த ராகினிக்கு தெரியாத எது ஏதோ பண்ணுதுங்க. பார்க்கலாம். தாத்தா போகிற டைமில் விஜய் வந்து, என்ன தாத்தா இன்னும் தூங்காத இருக்கிறீங்க? டேய் நீ என்னடா இன்னும் தூங்காத இருக்கிற? நம்மோது இல்லை தாத்தா கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு போகலான்ட்டு வந்தேன் தாத்தா. சரி சரி விஜய் போய் படுப்போன்ட்டு விஜயோட தாத்தா வந்து விஜயை சொல்லிட்டு போகிறாருங்க. வேறு லெவல் தாத்தா.